ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி நேற்று இரவு உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நடந்த ஒரு மிகப்பெரிய கூத்தினை பற்றி பேச வந்திருக்கின்றேன். இந்த கூத்தினை உன் இல்லத்தின் வாசலில் நடத்தியவள் யார் என்பதை இன்னும் சற்று நேரத்தில் நான் உனக்கு காட்டி விடுவேன். இந்த அப்பனுக்கு தெரியுமல்லவா யார் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நடத்துவார்கள் என்று. இவள் நடத்திய கூத்து உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு பாதிப்பினை ஏற்படுத்தியிருக்கிறது அல்லது எந்த அளவிற்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் உன் அப்பன் உனக்கு தெளிவாக சொல்லி விடுகின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு இவளுக்கு என்னதான் உன் வாழ்க்கையில் தேவைப்படுகிறது என்பதை நீ நிச்சயமாக இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு விஷயத்தை நான் உனக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் என்றால், இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி வருகின்ற இந்த துன்பங்களை எல்லாம் என்னவென்று இதுவரை அறிந்திருக்கவில்லை. வாசலில் நடக்கின்ற விஷயங்கள் எதுவும் உனக்கு சரியாக தெரிவதும் இல்லை. என்னமோ நடக்கிறது, ஏனோ இருக்கிறோம், ஏனோ இரவு வருகிறது, உறங்குகிறோம், திரும்ப எழுந்து செல்கிறோம், என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று நீயாக எதையும் கண்டுகொள்ளாமல் சென்று விடுகிறாய். அதோடு உன்னிடத்தில் தேவையற்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் அதிகமாக இருக்கிறது அல்லவா? இதுவெல்லாம் உன் இல்லத்தில் நடக்கிறதா இல்லையா என்று பலமுறை தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களில் எது உண்மை எது பொய் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த விஷயத்தை செய்தது ஒரு பெண் என்று சொல்லிவிட்டேன் அல்லவா? அப்படியானால் அந்த பெண் யார்? எதற்காக இதை நடத்த வேண்டும்? இந்த பெண்ணுக்கு நம் வீட்டில் என்ன நடந்தால் என்ன? நாம் அவர்களை எப்படி அடையாளம் கண்டு கொள்வோம் என்ற கேள்விகள் எல்லாம் உன்னிடத்தில் இருக்கிறது அல்லவா? இதற்கான பதிலையும் உன் அப்பன் நான் சொல்லி விடுகிறேன். சில காலமாகவே ஒரு பெண்ணின் பார்வை உன் குடும்பத்தின் மீது பட்டிருக்கிறது. உன்னிடத்தில் பேசும் பொழுதெல்லாம் துருவி திருவி பல கேள்விகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு நிமிடம் கூட உன்னை அமைதியாக இருக்க விடுவது இல்லை. அவளுடைய பார்வையும் உள்நோக்கத்தோடு பேசுகின்ற பேச்சுகளும் பல சமயங்களில் உனக்கே எரிச்சலை தந்திருக்கிறது அல்லவா? அப்படிப்பட்ட பெண்ணின் உண்மையான குணங்களை நீ அடையாளம் காண வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம், அதிலும் குறிப்பாக இந்த பெண் வாழ்க்கையில் என்ன செய்ய நினைக்கிறாள் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் இதையெல்லாம் உன் அப்பன் உன்னிடத்தில் வந்து எச்சரிக்கையாக சொல்லி உன்னை நாள்தோறும் வழிநடத்தி கொண்டிருக்கிறேன் அல்லவா?
என் அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட ஒரு பெண் தீய எண்ணங்களோடு உன்னிடத்தில் வந்து பேசும் பொழுது அதை நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன் அல்லவா? பிள்ளையே, இந்த பெண் உன் இல்லத்திற்கு வந்துவிட்டு வெளியில் செல்லும்போது உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டு உனக்கு ஒரு சாபத்தை விட்டுவிட்டு சென்றிருக்கிறார். இவள் கொடுத்த சாபம் என்ன தெரியுமா? இவர்கள் அடித்து கொண்டு சாவார்கள் என்று நாம் நினைத்தால் இங்கே எல்லோரும் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். இது எப்படி நடந்தது? இனிமேலும் இதுவெல்லாம் தொடரக்கூடாது, எதையாவது செய்ய வேண்டுமே என்பது போன்ற ஒரு எண்ணம் இவர்களுக்குள் வந்திருக்கின்றது. இவர்களின் இந்த எண்ணத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்கள் உனக்கு நடக்க வேண்டி இருப்பதாக அவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு மீண்டும் மீண்டும் உன்னுடைய இல்லத்தையே நோட்டமிடுகிறார்கள். எந்த காலத்திலும் உனக்கு நன்மைகள் நடந்துவிடக்கூடாது என்று இவர்கள் நினைக்கின்றார்கள். இவர்களின் எண்ணமும் செயலும் இப்படித்தான் இருக்கிறது. இவர்களை பார்க்கும் பொழுது இந்த கருப்பண்ணசாமி எனக்கே கோபத்தை தூண்டுகிறது. ஒருவரை பார்த்து பொறாமைப்படுவதும் அவர்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைப்பதும் சகஜமான காரியமாக இப்பொழுதெல்லாம் மாறிவிட்டது. இன்று இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் யாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒரு நொடி கூட நினைப்பது கிடையாது. அடுத்தவர்கள் கண்ணீர் சிந்தினால்தான் இவர்களுக்கு சந்தோஷம். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பு குழந்தையே, முதலில் நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்திற்குள் இப்படிப்பட்ட பெண்களை அனுமதிப்பதோ, இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்பதோ நாளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்குத்தான் மிகப்பெரிய துன்பங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும். அதற்கான ஒரு அறிகுறிதான் இது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெண் உன்னிடத்தில் பேசும் பொழுது நல்லபடியாக பேசுகிறாள். மற்றபடி இவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எதுவும் நல்லதாக இல்லை. உன்னை பற்றி மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது தவறான எண்ணங்களையும் தவறான விஷயங்களைத்தான் இவர்கள் பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட பெண்களை இப்பொழுது வேண்டுமானால் உன்னால் முழுமையாக அடையாளம் காண முடியாமல் போகலாம். அப்பன் சொன்னதற்கு பிறகு நீ நிச்சயமாக அடையாளம் கண்டு கொள்வாய். அந்த திறமை உனக்குள் வந்துவிடத்தான் போகிறது. உன்னிடத்தில் எதையாவது பேச வேண்டும் என்ற காரணத்திற்காகவே சில நேரங்களில் உன்னிடத்தில் வந்து ஏதோ சத்தம் கேட்கிறது, நீ கேட்டாயா, அடுத்தவர்கள் வீட்டில் அப்படி நடந்தது என்பதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களை பற்றி எதையாவது ஒரு விஷயத்தை சொல்லி உன்னிடத்தில் பேச்சை வளர்த்து கொண்டே செல்வாள்.
இப்படி இருக்கக்கூடிய பெண் நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லத்தான் போகிறார்கள். பிள்ளையே, இவர்கள் சாபம் கொடுத்து விட்டார்கள் என்பதற்காக நீ பயப்பட வேண்டாம். இவர்கள் என்னென்ன சாபம் கொடுத்தார்களோ, நீ எப்படியெல்லாம் அழிய வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில்தான் நடக்கப் போகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். இந்த கருப்பண்ணசாமி சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகள் இன்று வேண்டுமானால் உன்னுடைய சந்தேகத்திற்கு இடமானதாக இருக்கலாம். ஆனால் நாளை இவையெல்லாம் நடக்கும்போது அன்றே நம் அப்பன் சொன்னார், நாம் தான் இதையெல்லாம் கேட்காமல் இருந்து விட்டோம் என்று நீயாக உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி உன் இல்லத்தின் வாசலில் காவலாக நிற்கும்போது இப்படிப்பட்ட தீய எண்ணங்களோடு வருபவர்களையும் தீய சக்திகளையும் நான் நாள்தோறும் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த தெய்வத்தின் பார்வையில் எது நியாயமோ அதற்கு மட்டும்தான் நல்லது நடக்கும், மற்றது எல்லாம் நிச்சயமாக அழிந்து போகும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருடைய வாழ்க்கையில் துன்பங்கள் வருகிறது என்றால் அது தானாக வருவது இல்லை. அவரவர்கள் எண்ணங்கள்தான் அவர்களுக்கான நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, மற்றவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பொய்யாகி உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நல்லது நடக்கும். இவர்களுடைய எதிர்மறையான எண்ணங்களுக்கெல்லாம் நீ எப்பொழுதும் மதிப்பு கொடுக்காதே. நீ நல்ல சிந்தனையோடு நாள்தோறும் உன்னுடைய செயல்களை எல்லாம் செய்து வந்தால் போதும். உன் அப்பன் உனக்கான விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன்னை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்வேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.